சுவையான மீன் குழம்பு செய்ய தேவையான பொருளை நம்ம இப்போ பார்த்துக்கலாம். வெங்காயம் இரநூறு கிராம், பூண்டு இஞ்சி தட்டி வச்சுக்கலாம் தேவைக்கேற்ற மாதிரி. தக்காளி நூற்றி ஐம்பது கிராம், புளி தண்ணி தேவைக்கேற்ற அளவு கரைச்சி வச்சுக்கலாம். மீன் அரை கிலோ கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மல்லி தேவையான அளவு, கடுகு தேவையான அளவு, வெந்தயம் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு, மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன், எண்ணெய் தேவைக்கேற்ற அளவு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுக்கலாம். ஆயிலை ஊற்றி கடுகை சேர்த்துக்கலாம், வெந்தயத்தை சேர்த்துக்கலாம், கூடவே சீரகம் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம், அதை கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி தட்டி வச்சுருக்க பூண்டு இஞ்சியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். இப்போ தான் ஃப்ளேவர் நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம், கூடவே கல் உப்பையும் சேர்த்துக்கலாம். சிறிதளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வேணும்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம அதில் மிளகாய்த்தூள் சேர்க்கலாம். மிளகாய்த்தூள் வந்து புளியில் கரைச்சி ஊற்றுவாங்க, இந்த மாதிரி செய்வாங்க. நம்ம இந்த மாதிரி வதக்கி செஞ்சால் நல்லாயிருக்கும். மிளகாய்த்தூள் நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கி மசாலாவாக ரெடி பண்ணிவிட்டு கரைச்சி வச்ச புளி தண்ணியை நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு நல்லா கட்டி ஆகிற அளவுக்கு நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடணும். நம்ம வந்து கவலை மீன் சேர்த்துருக்கோம். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மல்லி சேர்த்துக்கலாம். மீன் போட்டு நல்லா கொதித்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு நம்மளுக்கு குழம்பு நல்லா இந்த மாதிரி சுண்டிடும். சுவையான மீன் குழம்பு ரெடி. ஞாபகமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.